சம்பாதித்த பொருள் என்ன சுவாமி?
முப்பத்தோரு தான தர்மங்கள்.
அந்த முப்பத்தோரு தான தர்மத்தை என்னை நாடி வந்து கர்ணா எனக்கு தானம் வேண்டும் ஐயா என்று யார் கேட்டார்?
ஆமாம், கேட்ட மக்களுக்கே வாரி கொடுத்து வந்தீர்.
இல்லை என்று தவறாமல் வாரி வாரி கொடுத்து வள்ளலா பேர் எடுத்தேன்.
உண்மைதானே?
என் மனைவிக்கு, என் பிள்ளைக்கு, என் இனத்தவருக்கு என்ன கொடுத்தேன்?
என்ன?
இடுகுலத்தா தேர்ப்பாகம் பிள்ளை, வண்டிக்காரன் பிள்ளை, ஈன பலனையே பொக்கிஷமா கொடுத்தேன்.
ஆமாம்.
ஆனா இந்த உடலை, இந்த உயிரை யாரு கொடுக்க?
யாருக்காக?
என்னை விலை கொடுத்து வாங்கி வளர்த்தார கண்ணில்ல பெரியார், எனது பெரியப்பா திருநாட்டு மகாராஜா அன்னவருக்காகவும் அருமை தம்பி துரியனுக்காகவும் அல்லு பகல் அறுபது நாளும் ஏமம் ஜாமம் என்ன நாளையும் இடைவிடாமல் நீ இருக்க வேண்டும் அண்ணா என்று அண்ணா அண்ணா என்று உறக்க நேரம் தவிர மற்ற நேரத்தில் என்னை வாயார அழைத்து வந்தார் என் தம்பி துரியன்.
ஆமா, திருநாட்டு மகாராஜா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ துரியோதனன்.
அவருக்காகவே என் உயிரை என்று தானமாக கொடுக்கிறேன்.
ஆமாம்.
பாண்டவா தம்பிமார் என்று தெரிந்தும் என் தாய் பாண்டவார் கட்சியில சேர்ந்து விடு என்று அழைத்த போதும், என் மனைவி பொன்னுரிய அமருக்கு போகக்கூட மறுத்த போதும், மனைவி பாசம், மகன் பாசம், தாய் பாசம், தம்பிமார் பாசம் அறவே வெறுத்து அண்ணன் கொடுத்தவனை ஆண்டவனுக்கு சமம், இருக்க இடம் கொடுத்தவன் இறைவனுக்கு சமம், உண்ண உணவு கொடுத்தவனை உள்ளன்போடு கருதி உத்திட்டவருக்கே உயிரை விட்டேன் இந்த கர்ணன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
இது விடவா உன் வர எனக்கு பெரிது.
நீங்கள் சொல்வது உண்மைதான், இல்லை என்று மறுக்கவில்லை. இருந்தால் அந்த நேரத்திலே உமக்கு வரத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறேன், கேளும்.
வரம் கொடுக்கிறேன் என்று வந்து விட்டேன்.
ஆ
நான் கேட்க வரத்தை உன்னால் கொடுக்க முடியுமா?
கேளுங்கள்.
பாண்டவர் ஐவரை இறக்க வேண்டும்.
ஆம்.
துரியோதனாதிகள் மாண்டவர் உயிர் பெற்று வர வேண்டும்.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
வர செய்வாயா அல்லது அந்த வரம் கொடுப்பாயா? நீ எனக்கு வரம் கொடுக்க வந்திருக்க, என் உயிரை எடுக்க வந்திருக்கிற. அர்ஜுன விட்ட பானத்தால் என் உயிரை யமனுக்கு வழிவிடாமல் காத்தது யார்? நான் செய்த முப்பத்தோரு தான தர்மம்.
ஆமாம்
யமப்படலமாக வந்து என் உடலுக்குள்ளே புகுந்து என் உயிரை இந்த உடலை வழிவிடாமல் காத்தன.
ஆமாம், பாதுகாத்து வந்தார்கள்.
அதை கண்டு கருட வாகனத்தின் மீது வந்து எனக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவனுக்கு உபனை செய்ய வேண்டும்.
ஆ ஆ
நீ செய்த முப்பத்தோரு தானத்தை தாரை வாத்து தத்தக்கோடு கர்ணா என்று கேட்ட பிராமணன் நீ தானே.
ஆ ஆ ஆமாம், கேட்டு வாங்கி சென்ற பிராமணர் நானே தான்.
குடு குடு குத்துரு. இவ்வளவு கொடுமையை செய்துட்டு வரம் கொடுக்க சொல்லி சுவாமி நியாயமா?
அதையெல்லாம் நினைக்க வேண்டாம். கேளுங்கள், கொடுக்கின்றேன்.
பாண்டவர் ஐவர் யார்?
எனக்கு அத்தை பிள்ளைதான்,
அவருக்கு முந்தி பிறந்தவன் நான் யாரு?
அத்தை பிள்ளைதான்.
ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு.
எல்லாம் நேரம் விதிவாசம் காலங்கள் முடிந்து விட்டது, அதையெல்லாம் விடுங்கள்.
சரி, அப்படி அத்தை பிள்ளை என்று ஒரு அன்பானது உமக்கு இருந்ததானால் நான் மாண்டிட்டால் எனக்கு முத்தி மோட்சம் சொர்க்கம் கிடைக்குமா?
ஆ ஆ கிடைக்காது.
செய்யாத அன்னதான பலன்.
ஆமாம்.
தேரோட்டி கரத்தில் அகப்பட்டதால் தேரோட்டி மைந்தன் என்று பேர் வந்து விட்டது.
ஆமாம்.
அடுத்த பிறவியாகிலும் நற்குலத்திலே உதித்தும் என்னை பிரிந்து வாழ்ந்த என் மனைவி மக்களோடு வாழ்ந்து செய்யாத அன்னதான பானம் செய்து எனக்கும் காலம் சென்ற வள்ளியம்மா என்று சொல்லக்கூடிய அம்மையருக்கும் உன் பாதார உதயத்தில் ஏற்று சாரோப சாரூப சாலோப சாம் சொல்லக்கூடிய நான்காம் பதி அடைய கர்ணனின் மோட்சமும் உன்னுடைய கருட வாகன காட்சியும் காண்பித்து மோட்சப்பதை ஏற்றுக்கொண்டால் போதும்.
ஆ ஆ ஆ செய்தி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ காட்சியம்
இந்த வரம் கொடுங்கள்.
அவ்வாறே கொடுக்கின்றேன். எப்படி என்றால் அடுத்த பிறவிலே திருச்செங்காடு என்னும் ஊரிலே ஆமாத்தியார் குலத்திலே நீங்கள் திருத்தொண்ட நாயனரா
ம் ம்
குத்துடுவா, குத்து, கையில் குத்து.
பிறக்க வேண்டும். உன் மனைவி பொன்னுரியால் பெண்காட்டு நங்கையா பிறக்க வேண்டும். உங்கள் மகன் விஸ்வகேதி சீராளனா பிறக்க வேண்டும்.
கால் தொட்டு
பிறந்து செய்யாத தானம் அன்னதானம். அந்த அன்னதானம் அன்ன சேர்த்து செய்து நீங்களும் காலம் சென்ற வள்ளி அம்மை என்று சொல்லக்கூடிய தாயார்களும் சாராப சாரூப சாமீப சாயுச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைய மோட்சத்துக்கு எழுதி அளித்தேன் இப்பொழுது.
இப்பிறவிலே முப்பத்தோரு தான தரும், அடுத்த பிறவிலே அனைத்து தானமும் பெற வேண்டும்.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஆனால் உங்கள் ஆவி பிரிவதற்கு முகத்த நாழிகை இருக்கின்றது.
ம்
அதற்குள்ளாக காலம் சென்ற வள்ளியம்மாள் ஆவியானது எங்கேயும் வெளியே சென்று அலையிட்டாமல் இதை இருக்கும் காஞ்சி காமாட்சி அம்மன் தீபத்திலே அமர்ந்து அவர் இல்லத்திலே புகுந்து வெண்டு பிள்ளைகளுக்கும் உற்றார் உறவினருக்கும் நல்வழி கிடைக்குமாறு உங்கள் கரத்தாலே கொடுத்து அருள்பாலித்து விடுங்கள்.
ம்
கர்ண மகாராஜனே,
இல்லை என்று சொல்லாத கரத்தால் வாரி வழங்குகிறேன்.
பெற்றுக் கொள்ளுங்கள்.
அமாதியாயநாதையாகி
ஏய் Kumaresan.
அம்மா
பெருமருமகள்
அமாதியாய் அநாதையாகி அரு பொருள் அனைத்துமாகி
ஆதியாய் அநாதையாகி அருள் பொருள் அனைத்துமாகி
அம்மா ஜோதியா சொருபரான லட்சுமி அம்மா ஜோதியா சொருபரான நீ சுடர் ஒளி இந்த தீபமாகி.
குமரன்
விளக்கு ஏற்றணும் நம்ம இங்கே பொத்தி இது விளக்கு குத்து தானே லாகிக்கணும்.
அம்மா நீதியாய் திறமையாகி நீ நித்தியானந்தமாகி
ஆனந்த ஆ
நீதியா திறமையாகி நித்தியாய் நந்தமாகி
பாதியாய் பிறையணிந்த லட்சுமி அம்மா, நீ பாதியாய் பிறையணிந்த அந்த பரந்தாமன் பாதம் சார்வார். ஜோதியா சுடரொளியா வள்ளியம்மா, ஜோதியா சுடரொளியா, ஜோதியா சுடரொளியா வள்ளியம்மா, ஜோதியா சுடரொளியா, ஜோதியா சுடரொளியா வள்ளியம்மா, ஜோதியா சுடரொளியா, ஜோதியா சுடரொளியா வள்ளியம்மா, ஜோதியா சுடரொளியா.
வள்ளி அம்மா ஜோதியா கீதா. ஏ விஷாலா,
ஆதியமாந்தமம் உன்னை விட வேறில்லை, ஆதியமாந்தமம் உன்னை விட வேறில்லை, ஆதியமாந்தமம் உன்னை விட வேறில்லை, ஆதியமாந்தமம் உன்னை விட வேறில்லை. அனைத்து மக்களை நீயும், அனைத்து மக்களை நீயும் காத்து ரட்சிக்கும் வேலை.
பின்னால் இருக்கிறவங்க ஏழை பார்க்க வந்துடுறாங்களா?
ஜோதியா சுடர் ஒளியா வள்ளியம்மா, ஜோதியா சுடர் ஒளியா.
பின்னாடி இருக்கிறவங்க ஏழை பார்க்க வந்துடுறாங்களா? அந்த ஆள் ஒரு ஆள் தான் கிளம்பி இருக்கிறாரு.
எல்லாம் வல்ல இறைவனை சார்ந்த வள்ளியம்மா, உன்னுடைய ஆவியானது இவ்வுலகில் அழகியாக போகாமல் இந்த அணையா விளக்கில் சொல்லக்கூடிய தீபத்தில் அமர்ந்து விடத்தில் இருந்து நீ லட்சுமி கடாட்சமாகத்தானே உமது இல்லறம் சென்று நீ மாலையிட்ட மணவாளருக்கும் பெற்றெடுத்த பெண்டு பிள்ளை உண்டு என்று தொண்டு செய்து கண்ட பாலன்.
பெண்டு பிள்ளை உண்டு என்று தொண்டு செய்ய கண்ட போல,
ஆமா, பெண்டு பிள்ளை உண்டு என்று தொண்டு செய்து கண்ட பாலன்
பெண்டு பிள்ளை உண்டு என்று தொண்டு செய்ய கண்ட போல,
கொஞ்சமில்லை என்று கண்ணால் கருணை புரிவார்.
ஒளியா சுடர் ஒளியா வள்ளியம்மா, ஜோதியா சுடர் ஒளியா.
இத்தீபத்திலே இருந்து உமது இல்லறம் சென்று.